ஆ என்ன நீ வந்து கண்ணாடி போட்டு வீடியோ பண்ணணும்னு பயங்கர எதிர்ப்புனே, உன்னோட கருத்து என்ன?
அதாவது நான் கண்ணாடி போடுறதுக்கும் பல காரணங்கள் இருக்கு.
என்னண்ணே?
அதாவது நாங்க வந்து மம்முட்டி தூக்கிட்டு வேலைக்கு போறோம்.
ஆ
மம்முட்டி வேலை, கூலி வேலை அதானே அப்படின்னுட்டு நிறைய இடங்கள்ல வேலைக்கு செஞ்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு பலரோட விமர்சனங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, மம்முட்டி வேலைக்காரன் தானே, கூலி வேலைக்காரன் தானே, மம்முட்டி வேலை செஞ்சு ஏன் விளங்கியிருக்கான் அப்படின்னு பலரோட விமர்சனங்கள்.
ஆ
இந்த மாதிரி கேலி கிண்டல விமர்சனங்கள் இதெல்லாம் உள்வாங்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல வாழுறோமோ வீழுறோமோ ரெண்டாவது, இந்த காலத்துல நிக்கணுங்கிற திமிர்ல காலரை தூக்கி விட்டுட்டு கண்ணாடியை மாட்டிட்டு நின்று விவசாயம் பண்ணிட்டு தெருவில் சுத்தணும் நிமிர்ந்து நின்றுட்டு.
சரி சரி. ஆ சரி சரி. ஆ ஆ ஆ
ஏன்னா இதுக்கு மூல காரணம் நம்மளை வந்து நிறைய பேர் சீன்றதுனாலதான் நாங்க இந்த உலகத்துல நிக்கணுங்கிற வெறி உணர்வு நம்ம திமிரு தானா உருவாகுது.
ஆ உருவாகுது.
நான் நான் எங்களோட இடத்துல நீங்க இருந்திருந்தாலும் இதை தான் செஞ்சிருப்பீங்க.
ஆ சரி சரி.
எங்களுக்கு இன்னும் ஒரு ஆசை இருக்கு, இந்த உலகத்துல வந்து வாழுற அந்த விவசாயிகள் எல்லாருமே வந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, மம்மட்டி தூக்கிட்டு கார்ல வந்து இறங்கணும்.
ஆ ஆ இறங்கணும்.
அப்படி ஒரு நிகழ்வுகளும் இந்த பூமியில நடத்தணுங்கிற வெறி எங்களுக்குள்ள இருக்கு. சீக்கிரம் அது நம்மளுக்கு வரும்.
அவங்களுக்கு வரும்.
நாங்க அந்த வெளியில நோக்கத்துல போயிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம செய்யற வேலை எதுவா இருந்தாலும் சரி, நம்ம இஷ்டப்பட்டு செய்யறோம் அது அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட விருப்பம். அதை பலரோட ஏச்சு பேச்சு கேலி கிண்டல் நம்ம விமர்சனங்கள் பலரும் உள்வாங்கும் போது நம்ம வெடிச்சு நமக்குள்ள இருக்கிற தீப்பொறியெல்லாம் வெளியே கிளறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது.
ஆ
அதனாலதான் நம்மளோட வாழ்க்கையில பலரோட மாற்றங்கள் உருவாகுது.
ஆ
மாற்றங்கள் நமக்குள்ள உருவாகணும் அப்படின்னா நான் கடவுளா மா தானா மாறணும்னு நினைச்சா ஒரு நாள் மாறாது.
ஆ
நாமளா மாறினா மட்டும்தான் மாற்றங்கள் நம்ம வாழ்வில உருவாகுமே தவிர தானா ஒரு நாளும் உருவாகாது. அதை நாம உருவாக்கணுங்கிறதுனாலதான் முதல் ஸ்டார்ட் கண்ணாடி.
ஆ ஆ கண்ணாடி.
Thank you. அவ்வளவுதான்.
ம்.